நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். நம் பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, டிஎன்பிஎஸ்சி குரூப் டூ மெயின்ஸுக்கான ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் வெளியாகாமல் உள்ளது. இதற்கான தேதி சமீபத்தில் வந்து வெளியிடப்பட்டுள்ளது. அதாவது பன்னிரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் அந்த தேதியில் வந்து இந்த ரிசல்ட் வந்து அறிவிக்க போகிறதா வந்து டிஎன்பிஎஸ்சி தரப்பில் சொல்லப்பட்டுள்ளது. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா இந்த லீவு நாள் எல்லாம் சேர்த்து நாங்கள் வேலை செஞ்சால் தான் இந்த பன்னிரெண்டாம் தேதி வந்து ரிசல்ட்டை வெளியிட முடியும் அப்படின்ற மாதிரி வந்து டிஎன்பிஎஸ்சி தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எது எப்படி இருந்தாலும் சரி, இந்த முறையாவது ஏமாற்றாமல் டிஎன்பிஎஸ்சி கண்டிப்பாக அந்த பன்னிரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் தேதியில் வந்து பார்த்திங்கன்னா ரிசல்ட்டை வெளியிட வேண்டும் அப்படின்ற மாதிரி தேர்வர்களின் கோரிக்கை மிகுந்த பலத்த சத்தத்துடன் கேட்டுள்ளது. குறிப்பாக நேற்று கூட வந்து பார்த்திங்கன்னா we want group two result அப்படின்ற மாதிரி வந்து ட்ரெண்டிங் ஆகிட்டுருக்கு இந்திய லெவலில். ஸோ வந்து இப்போயும் வந்து பார்த்திங்கன்னா தேர்வர்கள் கண்டிப்பாக அந்த தேதியிலாவது அந்த குரூப் டூ ரிசல்ட் வந்து வெளியிட வேண்டும் அப்படின்ற ஒரு கோரிக்கை வந்து அழுத்த திருத்தமாக வைக்கப்பட்டுள்ளது. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் பார்க்கலாம். நன்றி.